தாண்டிக்குடி மலையில இருக்கிற முருகனை தரிசிக்கிறதுக்காக மலையோட கிளம்பிட்டோங்க. பாய்.
இயற்கை எழில் சூழ்ந்த தாண்டிக்குடி மலை உச்சியில தான் பாலமுருகன் திருக்கோயில் இருக்குது. இவரை தேடி போய் வழிபட்டா பல அற்புதங்கள் நடக்குது. தாண்டிக்குடியின் பேர் எப்படி வந்துச்சுன்னா, பழமுதிர் சோலையிலிருந்து முருகன் தாண்டிக்குடி மலைக்கு வந்தப்ப அகஸ்திய முனிவரோட சீடரான idumban சிவகிரி சக்திகிரின்னு ரெண்டு மலைகளை சுமந்துக்கிட்டு பழனிக்கு வர்றாரு. இந்த ரெண்டு மலையில ஒன்ன தனக்கு இருப்பிடமா அமைச்சுக்கணும்னு நினைச்ச முருகன் தான் நின்ன இடத்துல இருந்து தாண்டி குதிக்கிறாரு. அதனாலதான் இந்த மலைக்கு தாண்டி குதின்னு பேரு. நாளடைவுல இது மருகி தாண்டி குடி அப்படின்னு நினைச்சு நின்றுச்சு. இந்த கோயிலுக்கு போறப்ப மலைக்குள்ளதான் பயணம் செய்யணும். வழி நெடுக இந்த இயற்கையை அனுபவிச்சுக்கிட்டே போறப்ப நம்ம மனசுல எவ்வளவு பாரம் இருந்தாலும் சட்டுன்னு கலைஞ்சி மனசு இலவம் பஞ்சு மாதிரி லேசாகி அந்த இயற்கையோட அப்படியே ஐக்கியமாயிருது. போற வழியிலேயே புல்லாவளி மெட்டுன்னு ஒரு இடம் இருக்குது. அங்க இருக்கிற அந்த கொடவனாறு ரொம்ப ஒரு ஃபேமஸான ஆறு. இந்த ஆத்தை பத்தி நான் அடுத்த வீடியோல சொல்றேன். கோயிலுக்கு போனதுமே உள்ள என்ட்ரன்ஸ்ல நுழையும் போதே ஒரு ஆசிரமத்துக்குள்ள நுழையிற ஒரு ஃபீல் ஆகுதுங்க. உள்ள நுழைஞ்சது முதல் தரிசனம் நாம விநாயகர் பெருமான் தான். அவரை ஒரு கும்பிடு போட்டுட்டு உள்ள போனோம் அப்படின்னாக்க கருவறைக்கு முன்னால ஒரு பெரிய மயில் சிலை முருகனை பார்த்த மாதிரி அப்படி தத்ரூபமா வடிவமைச்சிருக்காங்க. கருவறையில இருக்கிற முருகன் ராஜ அலங்காரத்துல கையில வேலோட அற்புதமா காட்சி அளிச்சாரு. அப்படியே பழனியில இருக்கிற முருகன் மாதிரியே இருந்துச்சு. அவரை பார்த்த உடனே அப்படியே மெய் மறந்து நம்ம பிரார்த்தனையை வச்சுட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து கந்த சஷ்டி கவசம் பாடிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதத்தை வாங்கிட்டு கோயிலை ஒரு சுத்து சுத்தி வந்தோங்க. அந்த கோயிலை சுத்தி பைரவருக்கு, நாகராஜனுக்கு, அது போக நவக்கிரகங்களுக்கு, இடும்பனுக்கு தனித்தனியா சன்னதிகள் வச்சிருக்காங்க. அவங்களை எல்லாம் தரிசனம் பண்ணிட்டு இந்த கோயிலை உருவாக்கின பன்றிமலை சுவாமிகளுக்கு ஒரு தனி கோயில் ஒண்ணு இங்க இருக்குதுங்க. தினமும் இவருக்கும் அபிஷேகம், ஆராதனை, பூஜைகள் எல்லாமே நடக்குது. இவரையும் போய் தரிசனம் பண்ணிட்டு கொஞ்ச நேரம் அமைதியா அவருடைய ஆசீர்வாதத்தையும் வாங்கணும்.
மலை உச்சியில நின்று கீழே பார்த்தோம் அப்படின்னாக்க கீழே அந்த கிராமம் ஒரு மயில் வடிவத்துல அப்படியே ரொம்ப அழகா காட்சி அளிச்சிச்சுங்க. பாக்குறதுக்கே ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. குழந்தை இல்லாத தம்பதிகள் இந்த பாலமுருகனுக்கு அபிஷேகம் பண்ற அந்த பாலை வாங்கி பிரசாதமா குடிச்சாங்க அப்படின்னாக்க அந்த பாலமுருகனே குழந்தையா வந்து பிறக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் சொன்னாங்க. கோயில் பூஜை நடக்கும்போது ஒலிக்கிற மணி ஓசையை கேட்டுட்டு அடிவாரத்துல இருக்க அந்த மக்கள் மனசார முரு முருகனை வேண்டுறதை வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க. இங்க இதுக்குள்ள ஒரு தேர் இருக்கு பாருங்க. இந்த தேரை வந்து திருவிழா சமயத்துலதான் வெளியே எடுப்பாங்களாம். அது இப்ப பூட்டி வச்சிருக்காங்க. தைப்பூசம் பங்குனி உத்திரம் தான் இங்க ரொம்ப சிறப்பா கொண்டாடுறாங்க. காலையில ஏழு மணில இருந்து மாலையில அஞ்சு மணி வரைக்கும் தான் கோயில் திறந்திருக்கும். வத்தலக்குண்டுல இருந்து தாண்டிக்குடி மலைக்கு பஸ் வசதி இருக்குது. பழனிக்கு போய் முருகனை தரிசனம் பண்ற பக்தர்கள் முதல்ல இந்த தாண்டிக்குடி மலைக்கு வந்து இந்த முருகனை தரிசனம் பண்ணிட்டு நம்ம திரும்ப பழனிக்கு போய் முருகனை தரிசனம் பண்றப்ப முழு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி இங்க இருக்கிற குருக்கள் சொன்னாங்க. பத்தொன்பது சித்தர்னு சொல்லி அழைக்கப்படுகிற ஸ்ரீலா ஸ்ரீ பன்றிமலை சுவாமிகள் தாண்டிக்குடி மலைக்கு பாலமுருகனை அழைச்சிட்டு வர்றப்ப அங்க ஒரு ஒரு ஒளி தோன்றுச்சான். அந்த ஒளி வந்து மூணு நாளைக்கு அங்கேயே அப்படியே இருந்துச்சான். அதனாலதான் இந்த மலைக்கு ஜோதி மலைன்னு சொல்லி கூட இன்னொரு பேர் இருக்குது. இங்க இருக்கிற இன்னொரு விசேஷம் என்ன அப்படின்னாக்க, இங்க ஒரு பாறையில இருக்கிற ஒரு சின்ன குழியில இருந்து ஒரு வற்றாத சுனை பெருக்கெடுத்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த தீர்த்தமா நினைச்சு இதை குடிச்சோம் அப்படின்னாக்க நம்ம உடம்புல இருக்கிற பல நோய்கள் குணமாயிரும் அப்படிங்கிறது ஒரு ஐதீகம். இங்க உள்ள அந்த திருமண்ணை தான் விபூதி பிரசாதமா நமக்கு கொடுக்குறாங்க. முருகனுடைய காலடி ஒரு கல்லுல பதிஞ்சு அந்த திருவடி சுவடு வந்து அப்படியே அங்க இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து இருக்க பாறையில முருகனுடைய வாகனமான மயில் ஒரு பாம்பை கவிட்டு இருக்க மாதிரி ஒரு தோற்றம் ஒண்ணு இருக்குதுங்க. வர்ற வழியில பார்த்தோம் அப்படின்னாக்கா குள்ளர்கள் வாழ்ந்த வீடு இருந்துச்சுங்க. அந்த வீடு இங்கிட்டு ஒரு கல், இங்கிட்டு ஒரு கல், மேல ஒரு கல் வச்சு வச்சு அழகா இருந்துச்சுங்க. அதை பாக்குறதுக்கு இதுலதான் குள்ளர்கள் வாழ்ந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பாக்குறதுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சுங்க. உங்களுக்கு டைம் கிடைக்கிறப்ப கண்டிப்பா இந்த திருக்கோயிலுக்கு வாங்க. உங்க மனசுல இருக்க பாரம் எல்லாத்தையும் இறக்கி வச்சுட்டு சந்தோஷமா வீட்டுக்கு போங்க. நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும்.